என்ன இந்த பையன் ராமு கூப்பிடுறான் இந்நேரத்துக்கு? டேய் சொல்லுடா ராமு. அப்பா உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், அதுக்கு தான் கூப்பிட்டேன். என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? டேய் நான் என்னமோ பண்ணிட்டு இருக்கிறேன், அது எதுக்கு உனக்கு? நீ என்ன கேட்கணுமா கேளு, சீக்கிரமா எதா இருந்தாலும் கேளு, எனக்கு வேலை இருக்குது. ஓஹோ அப்படியா, உங்களுக்கு என்ன வேலை இருக்குதாங்க? எனக்கு என்னமோ வேலை இருக்கு, அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது. நான் வெளியே கிளம்பிட்டு இருக்கிறேன், என்னன்னு சொல்லு சீக்கிரம். சரி சரி, அப்ப நேரம் நான் விஷயத்துக்கே வரேன். எதுக்கும் உங்ககிட்ட சுத்தி வளைச்சு பேசிட்டு இருக்கணும். கிழக்கால அம்மாவோட நிலம் இருந்தது இல்லை, தாத்தன் கொடுத்தது. அந்த இடத்த குத்தைக்கு கூட விட்டுருந்தோம்ல, அந்த குத்தைக்காரங்கிட்ட ஏதாவது இருபது லட்ச ரூபா பணம் வாங்கிட்டு விற்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்களா?
என்ன இவன் இப்ப வந்து கேக்குறான்? என்னடா சொல்ற?
ஏன் உங்களுக்கு சொன்னது புரியலையே என்ன? இடத்த குத்தை கூட்டிருந்தவங்ககிட்டயே இருபது லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கிறீங்களா இடத்த கொடுக்குறேன்னு சொல்லிட்டு?
ஆமாண்டா, இருபது லட்ச ரூபா வாங்கினடா. என்னடா இப்போ அதுக்கு என்ன இப்போ என்ன கேள்வி கேட்கற அளவுக்கு நீ வந்துட்டியா?
ஓஹோ, அப்ப நான் எதுவுமே கேட்கக்கூடாதா? உங்க சௌகரியத்துக்கு என்ன வேணாலும் பண்ணிட்டு இருப்பீங்க, ஏன் எதுக்குன்னு கேட்கக்கூடாதா? எதுக்காக இருபது லட்ச ரூபா வாங்குனீங்க? அது இடத்த அவனுக்கு விற்கிறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட நீங்க ஒரு வார்த்தையாச்சும் சொன்னீங்களா இல்லையா?
டேய் அது எதுக்குடா நான் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கணும்? குத்தகை முடிஞ்சிருச்சு, சரி அவனே வச்சுட்டு போறான்னு சொல்லி நான் கொடுத்தேன். எனக்கு பணம் கொஞ்சம் தேவைப்பட்டது. சரி அப்புறம் அந்த நேரத்துல யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு சொல்லி அவனுக்கே நல்லா வேணும்னு சொன்னான். சரி நானும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு இருபது லட்ச ரூபா வாங்கிட்டேன். இதுக்கு என்ன இப்போ நான் யார்கிட்ட கேட்கணும்? அது என் பொண்டாட்டி சொத்து தானே.
இல்லை உங்களுக்கு தெரிஞ்சதை பேசுறீங்களா இல்லை தெரியாம பேசிட்டு இருக்கிறீங்களா? அது என்ன அம்மா சொத்து அப்படியே உங்களுக்கு வந்துடும் நினைச்சிட்டீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கையெழுத்து போடாமையெல்லாம் அது ஒன்றும் விற்கவே முடியாது. அது என்ற பேர்ல தான் இருக்குது. அது கூட தெரியாம நீங்க போய் அவங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு போயிருக்கிறீங்க.
டேய் ஆமாண்டா, அக்ரிமெண்ட் போட்டுக்கிறேன்டா. ஆ பணம் வாங்கியிருக்கிறேன்டா. என்ன இப்போ நான் அவனுக்கு விற்கிறதா தான் சொல்லியிருக்கிறேன்.
இல்லை தெரியாம தான் கேட்குறேன், கொஞ்சமாச்சும் உங்களுக்கு பொறுப்பு இருக்குதா இல்லையா? ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? நான் தான் அந்த இடத்த யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தானே நான் அம்மாவோட நினைவு அந்த இடத்த வச்சிருக்கிறேன். என் அம்மா சமாதி கூட அந்த இடத்துல தான் இருக்குது. அதனால தான் அந்த இடத்த யாருக்கும் விற்கக்கூடாதுன்னு சொன்னேன். நீங்கள் தான் வற்புறுத்தி சரி உங்களுக்கு பண தேவை வரும், செலவுக்கெல்லாம் காசு வரும்னு சொன்னனால நான் அந்த இடத்த குத்தைக்கு விட்டேன். இல்லை நான் எது குத்தைக்கு விட்றேன், சரி குத்தை காசாச்சும் வாங்கிக்கிட்டுன்னு சொல்லி விட்டா நீங்கள் என்ன விற்கிற அளவுக்கு போயிருக்கிறீங்க?
ஏ ஆமாடா, எனக்கு பணம் தேவைப்பட்டது, அதனால நான் வாங்கிட்டேன். இப்போ அதுக்கு என்னங்கிற? அவனுக்கே அந்த இடத்த கொடுத்துரு. பெரிய அம்மா சமாதி அம்மா அம்மா நிலவாமா. வெயிட்டா போனா.
பேச பேச ஃபோனை கட் பண்ணிட்டு போயிட்டா இருப்பாரு. பணம் வாங்கினது இல்லாமல் சொல்லாம கொள்ளாம செஞ்சது இல்லாமல் எவ்வளோ திமிரா வேற பேசுறாரு.
என்ன இவர் இன்னும் இங்கதான் இருக்கிறாரா? என்ன மாமா வெடிஞ்சு வெடியாதுக்கு முன்னாடி தோட்டத்துக்கு போகணும் போகணும்பீங்க, இன்னைக்கு நான் சௌரியமா அப்படியே உட்காந்துட்டீங்க. என்ன யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க?
ஏன் சீதா நீ வேற போய் வேலையை பாரு போ.
ஏன் மாமா யார்கிட்ட பேசுனீங்க? ஏன் மூஞ்சில ஒரு வாட்டமா இருக்குது, கோவமா வேற இருக்கிறீங்க, என்னாச்சு?
என்னன்னு சொல்றது சீதா, எல்லாம் என்ற ஐயனாலதான்.
என்ன மாமா என்ன சொல்றீங்க? அவங்க தான் எங்க போயிட்டாங்கன்னு சொன்னீங்க, அப்புறம் என்ன?
அவங்க சுத்தி பார்க்கறதுக்குன்னு சொல்லி போனவங்க ஒன்றும் சும்மா போகல சீதா. என்ன பண்ணி வச்சுட்டு போயிருக்கிறாங்கன்னு தெரியுமா?
என்ன மாமா என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
யா சீதா, என்னன்னு சொல்றது நானு? அவங்க அதான் என் அம்மாவோட நிலம் இருந்தது இல்ல, என்ற தாத்தம் கொடுத்தது எனக்கு. அதை குத்தை கூட்டுட்டு அந்த குத்தைக்கு பணம் அப்பா வாங்கிட்டு இருந்தாரு இல்ல.
ஆமா, அந்த குத்தகை பணம் உங்க ஐயன் தானே வாங்கிட்டு இருந்தாரு, இப்ப என்ன இருக்கு?
அதுதான் சீதா, அதுதான் நான் செஞ்ச தப்பு. அவர் வாங்க சொன்னதுக்கு அவர் இப்ப என்ன பண்ணி வச்சுட்டு போயிருக்கிறாரு தெரியுமா? எங்கேயோ போறக்கு இவங்க போய் ஏதோ ஊர் ஊரா நாடு நாடா சுத்துறக்கு அந்த நிலத்தை விற்கிறேன்னு சொல்லி அந்த குத்தகைக்கு விட்டுறவங்கிட்ட இருபது லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு ஊர் சுத்த போயிருக்கிறாங்க சீதா.
என்ன மாமா சொல்றீங்க?
ஆமா சீதா, இந்த விஷயம் எனக்கே தெரியாது, நேத்து தான் தெரிஞ்சது.
என்ன மாமா இருபது லட்ச ரூபா வாங்கிட்டு போயிருக்கிறாங்களா? இவங்களுக்கு எதுக்கு மாமா அவ்வளவு பணம்?
அவங்க நாடு நாடா சுத்த போயிருக்கிறாங்களா, அதுக்குதான், வேற எதுக்கு?
ஐயோ, இருந்தாலும் இது ரொம்ப அநியாயம் மாமா.
அநியாயம் தான், என்ன பண்ண சொல்ற? அதுக்குதான் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு என் ரைய திமிரா பேசிட்டு இருக்கிறாரு. பேச பேச ஃபோனை கட் பண்ணிட்டு போயிட்டாரு. அவர் அங்கே சுத்தி பார்க்கறதுக்கு நேரம் ஆகி போச்சாமா, போகணுமாமா, வேலை இருக்குதாமா, என்ன பேச்சு பேசுறாரு தெரியுமா? அவருக்கு அவசர தேவை இருந்ததாமா, அதனாலதான் நிலத்தை கொடுக்குறேன்னு பணத்தை வாங்கிட்டாராமா, இப்ப என்ன அதுக்கு அப்படின்னு திமிரா பேசுறாரு.
எனது சொல்லாம கொள்ளாம இந்த மாதிரி காரியம் பண்ணிட்டு அவர் இப்போ இந்த மாதிரி வேற பேசுறாரா?
அதான் என்ற பங்காளி கூட்டம் ஒன்று இருக்குது இல்ல, என்ற பெரியப்பா பையன், அவன் இந்த பெரிய அண்ணன் தான் நேற்று வந்திருந்தாரு தோட்டத்துக்கு. அது நம்ம தலைவரை வேற கூட்டிட்டு வந்திருந்தாரு. அவர் தான் வந்து இந்த மாதிரி விஷயத்த சொல்லிட்டு போனாரு. அது அவர் வரப்பு மேல நடக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த குத்தை கூட்டவன் பேசிட்டு இருக்கிறானாமா, வேலியை வெட்டி போட்டு வச்சிருக்கிறானாமா, இந்த இடத்த வாங்கிட்டேன் வச்சுட்டேன்னு சொல்லி அந்த அண்ணன்கிட்ட சண்டை போட்டுக்கிறாரு அவரு. அதனாலதான் அவருக்கு ஏதோ தெரிஞ்சுதான் அப்புறம் என்கிட்ட வந்து சொல்லிட்டு போறாரு நேத்து.
என்ன மாமா இப்படி பண்ணிட்டு போயிட்டாரு உங்க ஐயா? இப்ப என்ன மாமா பண்றது? அந்த நிலத்தை என்ன அந்த ஆளுக்கே கொடுத்துறதாப்போ?
அது எப்படி சீதா முடியும்? நானே அந்த என் அம்மா நினைவாக தான் அந்த இடத்த வச்சிருக்கிறேன். நான் அந்த இடத்த யாருக்குமே விற்கக்கூடாதுன்னு சொல்லி தான் வச்சிருக்கிறேன். ஏதோ எங்கள் அப்பா கேட்டனால தான் சரின்னு சொல்லி ஏதோ குத்தை கூப்பிட்டு காசு வாங்கி செலவுக்கு வச்சுக்கிட்டு அவரு சரி நம்மக்கிட்ட எல்லாத்துக்கும் வந்து நிற்க வேண்டாம், அவருக்குன்னு ஏதோ ஒரு வருமானம் வரட்டும்னு சொல்லி அந்த மாதிரி பண்ணி வச்சேன். இவர் இப்படி எல்லாம் பண்ணுவாருன்னு எனக்கு எப்படி தெரியும்?
இப்ப என்ன மாமா பண்றது?
அதான் எங்கள் அண்ணன் என்ன சொல்றாருன்னா, உங்கள் அப்பா வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துருடா, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாதுன்னு சொல்லிடு, நீ கையெழுத்து போட்டால் மட்டும் தான் பண்ண முடியும், ஒன்றரை பேரில் தான் இடம் இருக்குது, இப்போ உங்கள் ஐயன் வேறு பணத்தை வாங்கிட்டாரு, அந்த பணத்தை கொடுத்துட்டு அவனை வெளியே போக சொல்லிடு, அந்த தோட்டத்தை நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அதுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இன்னைக்கு காலையில் வர சொல்லியிருக்கிறாரு. இப்போ போகணும் கொஞ்சம் நேரத்தில், இன்னைக்கு கூப்பிடுவார், ஃபோன் பண்ணுவார் பாரு. இப்போ போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ உடனே பணத்துக்கு நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல சீதா.
என்ன மாமா சொல்றீங்க? உடனே இருபது லட்ச ரூபா கொடுக்கணுமா? கொஞ்சம் டைம் ஏதாவது கேட்கலாம்ல மாமா?
நானே என் அண்ணன்கிட்ட அப்படிதான் சொன்னேன் சீதா, ஒரு வாரமாச்சு டைம் எடுத்துட்டு அப்புறம் பேசலாம் அவங்ககிட்ட, பணத்தை நான் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு. அவர் இல்லைடா முடியாது, அவன் ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்கிறான், அவனை உடனே காலி பண்ண வைக்கணும், நீ வா, இருபது லட்ச ரூபா தானே நான் கொடுக்குறேன், அப்புறம் உன்னால் எப்போ முடியுதோ அப்போ திருப்பி கொடு அப்படிங்கிறாரு. இப்போ நான் அவர்கிட்ட பணத்தை வாங்கி இவனுக்கு கொடுக்குறதா வேண்டாமா எனக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இது வரைக்கும் நான் யார்கிட்டையும் கடன் வாங்கினதே இல்லை. இப்போ சொந்தத்துக்குள்ளேயே போய் என் அண்ணன்கிட்டயே கையை கடன் வாங்கணுமான்னு எனக்கு ரொம்ப தயக்கமாக இருக்குது. என்னை இப்படி இக்கட்டான சூழ்நிலையில சிக்க வச்சுட்டு போயிட்டாரு என் பையன்.
ஓ, இப்படி எல்லாம் பண்ணுவாங்களா? ஏன் மாமா, ஏதாச்சும் குடும்பத்துக்குள்ள இந்த மாதிரி எல்லாம் நடக்குமா? பெத்த மகன் இருக்கிறான், மருமக இருக்குது, பேரன் பேத்திங்க இருக்குது, வீடு நிறைய பெத்த புள்ள இருக்குது.
இவங்க வாட்டுக்கு இவங்க நோக்கத்துக்கு நடந்துட்டு இருக்கிறாங்களே, அதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை மாமா.
இப்போ அதெல்லாம் பேசி எந்த பிரயோஜனம் இல்லை சீதா. உடனடியாக பணத்துக்கு ஏற்பாடு பண்ணோன்னு இப்போ அதுதான் யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன். என் ஐயா எனக்கு இப்படி ஒரு சிக்கலை சிக்க வச்சுட்டாரு. அந்த நேரத்தை நான் யாருக்குமே கொடுக்கக்கூடாதுன்னு முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருந்தேன். என்கிட்ட சொல்லாம கொள்ளாம இப்படி பண்ணிட்டாரு. இப்போ நான் பணத்துக்கு உடனடியாக என்ன பண்றது?
சரி விடுங்க மாமா, வசனப்படாதீங்க, பாத்துக்கலாம் விடுங்க, தைரியமா இருங்க.
என்ன சீதா, ஒரு லட்சம் ரெண்டு லட்சமா இருபது லட்சம் ரூபாய் புரட்ட வேண்டாமா? போய் அவங்க கிட்ட போய் கை நீட்டி காசு வாங்கினா எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குது சீதா. என்ற வெறிமா வேற சும்மாவே ஏதாவது ஒண்ணுன்னா மட்டம் தட்டி பேசுற ஆளு. இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கொண்டு போய் திரும்பவும் அங்கேயே போய் நிக்கிற மாதிரி இருக்கு. அண்ணன் கிட்ட கூட சொன்னேன், இல்லை பெரியமாவே பணம் கொடுக்குதுன்னு தான் சொன்னாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. என்னதான் அவங்க சொன்னாலும் எனக்கு அங்கே போய் பணத்தை வாங்குறது கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை சீதா. இப்போ உடனே இவனுக்கு பணம் கொடுக்கணும், அதுதான் எப்படி ஏற்பாடு பண்றது என்னன்னு தெரியல. என்ற பேங்க்ல கூட ஏதோ ரெண்டு மூணு லட்ச ரூபா தான் ஏதோ சேமிச்சு வச்சிருந்தேன், ஏதோ பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாங்கலான்ட்டு. இப்போ அது கூட எடுத்தா கூட மிச்ச பணத்துக்கெல்லாம் என்ன சீதா பண்றது?
சரி விடுங்க மாமா, ஏதாவது பண்ணலாம். சரி வாங்க, அதே நினைச்சிட்டு இருக்காதீங்க, சாப்பிடுவாங்க.
அட போ சீதா, நீ வேற. எனக்கு சாப்பாடு தண்ணியெல்லாம் இப்போ எதுவுமே இறங்காது சீதா.
மாமா வந்து சாப்பிடுங்க வாங்க, ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம், அதான் நான் சொல்றேன்ல, வாங்க.
இல்லை சீதா, எனக்கு பசியும் ஆகல ஒன்றும் ஆகல, நீ போய் சாப்பிடு போ. அம்மா பிள்ளைங்களை காலேஜுக்கு போயிட்டாங்களா? தங்கச்சி சாப்பிட்டாளா?
ஆ பிள்ளைங்க ரெண்டு பேரும் காலேஜுக்கு போயிட்டாங்க மாமா. அதான் உங்க தங்கச்சியும் சாப்பிட்டுட்டா, ரூம்ல தான் இருக்கிறா. அவளை வேற ஆஸ்பத்திரிக்கு வேற கூட்டிட்டு போகணும். சரி அவன் நாளைக்கு நாளானைக்கு போகலான்னு சொன்னான்.
ஆமாம் ஆமாம், நானுமே நினச்சிட்டு தான் இருந்தேன் தங்கச்சி ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகணும்னு. சரி சீதா, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அவளை கூட்டிகிட்டு போயிட்டு வா சரியா? நீ கூட்டிகிட்டு போயிடுவீல்ல?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மாமா, வந்து ரெண்டு இட்லியாச்சும் சாப்பிடுங்க வாங்க.
இல்லை சீதா, நானே என்ன பண்ணுறது தெரியாமல் உட்காந்துட்டு இருக்கிறேன். இப்போ போய் சாப்பிடுங்கிற. எனக்கு இப்போ சாப்பிட்டாலும் தொண்டையில் இறங்காது, நீ போய் சாப்பிடு போ.
சரி மாமா விடுங்க, கவலைப்படாதீங்க. நீங்க யார்கிட்ட போய் பணத்தை கேட்டு நிக்க வேண்டாம். வீட்டுல கொஞ்சம் நகை இருக்குது, அதை கொண்டு போய் அடமானம் வச்சு பணத்தை புரட்டுங்க.
என்ன சீதா சொல்லிட்டு இருக்கிற?
ஆமா மாமா, இப்ப அவசரத்துக்கு உதவாத நகை அப்புறம் எதுக்கு? என்ற காசு மாலை ஒன்று இருக்குது, அது ஒரு பதினோரு பவுன் வரும். அதை கொண்டு போய் கொஞ்சம் அடமானம் வைங்க. எப்படி ஏழு எட்டு லட்ச ரூபாயாச்சும் வாங்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் பிள்ளைங்களோட நகையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து தரேன். எப்படி எல்லாம் வச்சா கூட ஒரு பத்து பதினஞ்சு லட்ச ரூபாய் தேரும் மாமா. அதை வச்சு எப்படியோ சமாளிங்க. அதான் பேங்க்ல கொஞ்சம் பணம் இருக்குன்னு சொல்றீங்களே, அதை எடுத்து கூட போட்டு எல்லாம் சரி பண்ணி கொடுத்துருங்க.
என்ன சீதா சொல்லிட்டு இருக்கிற? எல்லாத்தோட நகை கொண்டு போய் வைக்க சொல்றியா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் விடு, நான் பாத்துக்கிறேன்.
என்ன பாத்துக்க போறீங்க? இப்போ உடனே என்ன பண்ண போறீங்க? அது நாம வீட்டுல சும்மா தானே வச்சிருக்கிறோம், ஏதோ அவசரத்துக்கு தானே வைக்கிறோம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா, கொண்டு போய் வைங்க. இப்போ என்ன நான் காசு மாலை தொங்க தொங்க போட்டுட்டு சுத்திட்டு இருக்கிறேன்னா? அதெல்லாம் சும்மா தானே வச்சிருக்கிறேன். ம் சரி, அது இப்போதைக்கு வைங்க, அதுக்கப்புறம் பணம் இருக்கிறப்ப மீட்டு கொடுங்க. என்ன இப்போ?
இல்லை சீதா, அது உங்க வீட்டில் உங்க அம்மா போட்டனாக்க நான் கூட உனக்கு எதுவும் பெருசா எடுத்து கொடுத்தது இல்லை. இப்போ அதை போய் எனக்கு கொடுக்குறேன்னு சொல்றியே சீதா. அதுவும் இல்லாம பிள்ளைங்களோடது வேற கொடுக்குறாங்கிற. நாளை பின்ன பாரு, கல்யாண காட்சின்னு வந்து பிள்ளைங்க போடுறதுக்கு வேண்டாமா?
அதெல்லாம் இப்ப யோசிக்கிறதுக்கு நேரம் இல்ல மாமா. நீங்க வேற உடனடியே கொடுக்கணுங்கிறீங்க. முதல்ல நிலத்தை வாங்குங்க, அதுக்கப்புறம் நம்மளே அதுல பாத்துக்கலாம். நீங்க இந்த நாள் குத்தைக்கெல்லாம் விட வேண்டாம், எந்த நிலமும் நம்மளே எல்லாமே பாத்துக்கலாம். சரியா? முதல்ல அதை மீட்கிற வழியை பாருங்க. நகையை தான் அடமானம் தானே வைக்க போறோம், ஒன்றும் விற்கலையில. அதை நம்ம காசு வரும்போது திருப்பிக்கலாம். நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நீங்க வந்து சாப்பிடுங்க வாங்க, நான் நகையெல்லாம் எடுத்து தரேன். கொண்டு போய் அடமானம் வச்சு உங்க பிரச்சனையை முடிச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
இல்லை சீதா, அது எப்படி சீதா வாங்குறது? பிள்ளைங்களுக்கு வேணும்ல சீதா. ஆ நீ போடாட்டி பிள்ளைங்க போடுவாங்கல்ல. இப்போ வேறு தலைவர் வீட்டு கல்யாணம் வேறு வரப்போகுது நீ. ஆ பிள்ளைங்க அப்புறம் நகை நட்டு போடாமல் எப்படி சீதா கல்யாணத்துக்கு வருவாங்க?
ஆனா நீங்க வேற ஏன் மாமா, அவளுங்கெல்லாம் பெருசா தங்க நகைங்களும் எதுவும் போடுறது இல்ல. அவங்க அதுதான் இந்த மேட்சுக்கு மேட்ச் எது செட்டு நகைங்களும் விற்குது இல்ல, அந்த மாதிரி வாங்கி ஏதாவது மாட்டிக்குவாளுங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. நம்ம என்ன பிள்ளைங்களுக்கு ஏதோ கல்யாணத்துக்காக தான் சேர்த்து வச்சது. நம்ம என்ன இப்போ உடனே கல்யாணம் பண்ண போறோம்? எப்படி இருந்தாலும் இன்னும் ரெண்டு மூணு வருஷம் ஆகும்ல, அதுக்குள்ள வாங்க மாட்டோமா என்ன? விடுங்க விடுங்க, அது என்ன ஆறு மாசம் ஒரு வருஷத்துல வாங்கிடலாம். ஏதோ ஒரு பணம் வந்துச்சுன்னா மாத்தி திருப்பிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமா திருப்பினாலும் பரவாயில்ல, ஒன்றும் அவன் இது இல்லை. நீங்க வாங்க, அதெல்லாம் யோசிக்க வேண்டாம். வாங்க, நான் நகை எடுத்து வைக்கிறேன், நீங்க வந்து சாப்பிட்டுட்டு போங்க வாங்க. இந்த சின்ன பிள்ளை எங்கதான் போய் தொலைவாளோ தெரியலப்பா, வீட்டுல அடங்கவே மாட்டான். ஒரு வேலை சொன்னா செய்யறாளா வைக்கிறாளா? வாசலெல்லாம் சுத்தி கூட்டி விடுடி வீட்டை சுத்தி அப்படின்னு சொன்னா எங்க போயிட்ட சீவக்கட்டை அந்த பக்கம் வீசிட்டு வரட்டு சொல்றவள.
அத்தா என்னத்தா, நானே இன்னும் சாப்பிடவே இல்லை, என்னை விட்டுட்டு நீங்கள் மட்டும் சாப்பிட்றீங்களா? என்னது இது, பணியாரமா செஞ்சீங்க?
ஆமா ஆமா, பணியாரம் தான் சுட்டேன். எங்கடி போய் தொலைஞ்ச? நீ சுத்தி வீட்டை சுத்தி கூட்டி விடுடி, எல்லாம் குப்பைங்களா கிடக்குதுன்னு சொன்னா சீவக்கட்டை அந்த பக்கம் வீசிட்டு எங்க போன?
முதல்ல சாப்பிட்றேன், அதுக்கப்புறம் என்னன்னு சொல்கிறேன். அம்மா உங்கள் பையன் போயிட்டாரா?
ஆமாடி, அவன் போகாம அப்படியே உனக்காக காத்துட்டு இருக்கிறான். நீ டாடா பாய் பாய் சொல்ற வரைக்கும் அவன் இங்க வந்து வீட்டுல உட்காந்துட்டு இருப்பான். நீ நல்லா ஊர் சுத்திட்டு வா, சரியா? அவன் வேலைக்கு போகாம உனக்காக உட்காந்துட்டு இருக்கட்டும். வரட்டும் அம்மனி சொல்லிட்டு போலான்ட்டு. அவன் போய் என்ன நேரமாச்சு இப்ப வந்து கேக்குறான்.
ம் நான் அப்படியே டாட்டா பாய் பாய் சொன்னாதான் உங்கள் பையன் அப்படியே வேலைக்கு கிளம்புற மாதிரி. ஏங்கத்த நீங்கள் வேற. அம்மா பணியாரமால உள்ள சுட்டு வச்சிருக்கிறீங்களா? எனக்கு இருக்குதா இல்லையா?
இருக்குது இருக்குது, போய் எடுத்துக்கோ. எங்க போய் ஊர் சுத்திட்டு வரேன்னு சொன்னதுக்கு ஒரு பதிலும் இல்ல. வர்றது திங்கிறது மறுபடியும் போயிடுறது, இதே பொழப்பா வச்சிருக்கிறடி நீ.
அட போங்கத்த, இருங்க நான் போய் சாப்பிட்றதுக்கு எடுத்துட்டு வரேன், ரொம்ப பசிக்குது. ரெண்டு பணியாரத்து உள்ள தள்ளுனாதான் சா எதா இருந்தாலும் என்னால் பேச முடியும். இருங்க வர்றேன்.
சோ என்ற அண்ணனா நீ எந்த நேரத்துலதான் இவ்வளவு பெத்தாங்கன்னு தெரியல. அவங்க வாட்டுக்கு என் தலையில கட்டி வச்சுட்டு போய் சேர்ந்துட்டாங்க. நான் இவ்வளவு காலம் பூரா வச்சு மாரடிக்க வேண்டியதா இருக்குது.
என்னத்தா பணியாரத்துக்கு தேங்காய் சட்னி மட்டும் தான் வச்சிங்களா? ஏதாவது கார சட்னி வச்சிருக்கலாம்ல. சரி சரி பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அம்மா பையன் சாப்பிட்டானாத்தா?
ஆமாடி, பையன் சாப்பிட்டாங்க சாப்பிடலையான்னு கேக்குற நேரமாடி இது. அவன் சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கே போயாச்சு. போய் என்ன நேரமாச்சு? பையனை கூட நீ காட்டால ஏத்தி விடாம நீ எங்க போயினா?
நான் எங்கேயுமே போகலத்த. ஏங்கத்த நீங்கள் வேற, திண்ணையில தான் உட்காந்துட்டு இருந்தா அது கூட தெரியாம காணா காணான்னு தேடிட்டு இருந்துருக்கிறீங்க.
ஏண்டி பொய் சொல்ற? பொய் சொல்ற வாய்க்கு போஜனம் கிடைக்காதுடி, போஜனம் கிடைக்காது. இவ்வளவு நேரம் நான் திண்ணையில தான் இருந்தா பையன் ஆட்டால ஏத்தி விட்டுட்டு நானும் அந்த மொட்டைக்காரியும் பேசிட்டு இருந்தா. இவ திண்ணையில இருந்தா நம்ம திண்ணையில பொய் சொல்ற பாரு அளவில்லாடி உனக்கு.
ம் அட போங்கத்தா, பொய் சொல்ற வாய்க்கு போஜனம் கிடைக்காதாம. நான் பொய்யே சொல்லவே இல்லை. அதனால தான் பாருங்கள் நேர நேரத்துக்கு எனக்கு நல்லா சாப்பிட கிடைக்குது, கரெக்டாக செஞ்சு வச்சிடுறீங்க. இதுலேருந்தே தெரியலையா நான் பொய் பேச மாட்டேன்னு? நீங்கள் முன்னாடி திண்ணையில் சொல்கிறீங்க, நான் பொழக்காளி பக்கம் இருக்கிற திண்ணையில் உட்காந்துட்டு இருந்தேன்.
ஆமா, சொன்ன வேலை செய்யாம பொடக்காளி பக்கத்து திண்ணையில உட்கார்ந்து என்னடி புடுங்கிட்டு இருந்த?
ஏங்கத்தான் இப்படி பேசுகிறீங்க? நான் ஃபோனில் வாழ்த்து அனுப்பிட்டு இருந்தேன்.
வேலை செய்யாம இருக்கிறதுக்கு எதையாவது ஒண்ணு சொல்லு. போன்ல அனுப்புனாலாமா போன்ல? அப்படியே இப்ப போன்ல அனுப்பி கிழிச்சிட்டாலே ஏன் கேக்குறீங்க?
ஏங்கத்தான் நீங்கள் எப்போ பார்த்தாலும் என்னைய இந்த மாதிரியே பேசிட்டு இருக்கிறீங்க, போங்க.
ஆமா, நொந்த மாதிரி பேசுறாங்க. நீ செய்யற செய்க அப்படிடி.
ஏங்கத்தா என் ஃப்ரெண்டுக்கு பிறந்த நாளுன்னு சொல்லி வாழ்த்து அனுப்புனேன், அதுக்கு போய் இப்படி பேசுகிறீங்க.
ஏண்டி ஒரு போன் பண்ணி பிறந்த நாள் வாழ்த்துன்னு ஒரு வார்த்தை சொல்றதுக்கு உனக்கு இந்நேரமா?
அட ஆமால, நீங்கள் சொல்கிறது சரிதாத்தா. ஒரு ஃபோன் பண்ணியே நான் பேசியிருக்கலாம். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் கூகுளில் போய் ஏதோ ஏதோ பிக்சரெல்லாம் எடுத்து பார்த்துட்டு வாழ்த்தெல்லாம் நல்லா இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு அதை வாட்ஸ்அப்பில் வேறு அனுப்பிட்டு பிறந்த நாள் வாழ்த்துன்னு அனுப்புறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகி போச்சு அத்தை.
அதானே, நீ சொல்லி என்ன பண்றது? உன் அறிவு அப்படி இருக்குது. ஒரு வேலையில முடியறது ஏழு வேலை பண்றது தானே நீ, அப்புறம் அப்படிதான் இருப்ப.
சரி சரி விடுங்க, ஏதோ தெரியாமல் செஞ்சுட்டேன், ரொம்ப திட்டிகிட்டு இருக்காதீங்க. சாப்பிட்டுட்டு நீங்கள் சொன்ன வேலையை செய்கிறேன், அதுக்காக ரொம்ப பேசாதீங்க. ஏ நான் ஏதோ நினச்சேன், சரி வாட்ஸ்அப்பில் வாழ்த்து சொன்னால் கெத்தாக இருக்குமேனு. அத்தை திட்டுறதுலையும் தப்பே இல்லை, நாமளும் அப்படி தான் இருக்கிறோம். அஞ்சு நிமிஷத்தில் முடிகிற வேலையை நாமளும் இழுத்தடிச்சிட்டு அந்த போஸ்ட் அனுப்பலாமா இந்த பிக்சர் அனுப்பலாமான்னு யோசனை பண்ணி அனுப்புறதுலேயே நேரம் போயிருச்சு.
என்னடி கணக்கோட பேசிட்டு இருக்கிற?
இப்போ ஒன்றும் இல்லத்த, மத்தியானத்துக்கு என்ன சமைக்க போகிறீங்கன்னு நினச்சிட்டு யோசனை பண்ணிட்டு இருந்தேன்.
முதல்ல போட்டதை தின்னு முடி, அதுக்குள்ள மத்தியானத்துக்கு போயிட்ட. மத்தியானத்துக்கு
பணியாரம் சாப்பிட்டாலாம் வயிறு நிறையாதத்த, இதெல்லாம் சும்மா டைம் பாஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி. சீக்கிரமாக ஏதாவது பிரியாணி கிரியாணி செய்யுங்க.
ஆமாடி ஆமா, இருக்கிற வேலையை விட்டுட்டு நான் உனக்கு பிரியாணி ஆக்கி போட்டுட்டு இருக்கிறேன். முதல்ல போட்ட தின்னுட்டு வீடு சுத்தம் பண்ற வேலையை பாரு.
என்ன தப்ப பிரியாணி செய்யலையா?
ஆ செஞ்சு போடுற செஞ்சு போடுறேன். களிதான் செய்யணும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு, அதை செஞ்சு போடுற திம்பியாம.
எனது களியா?
ஆமா ஆமா, இன்னைக்கு அதுதான் செய்ய போறேன்.
ஆஹ் இது சரிப்பட்டு வராது. சீக்கிரம் நம்ம வேலையை முடிச்சுட்டு வேற எங்கேயாச்சும் போய் ஏதோ ஒரு வீட்டில் திங்க வேண்டியதான். இந்த கிழவிக்கிட்ட யார் களி தின்னுட்டு இருக்கிறது?